3 நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு விளக்கம் அப்படின்றது வந்து ஒரு கரெக்டா தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆனா தான் கட்சிக்காரன் மீது வந்து நீதிமன்றம் வந்து 15 நாள் காவலிலே எடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பின்புதான் முதல் முறையாக விஜய்க்கு வந்து இரங்கல் அறிக்கை தெரிவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது.
அவ்வளவு சுயநலவாதியா விஜய்?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தாவேகாக்காரர்கள் யாருமே களத்துல இல்ல, எல்லாருமே சுவிட்ச் ஆஃப் செய்து விடுகிறார்கள். அந்த இடத்தை வந்து குண்டு விழுந்த இடத்திலே காணாமல் போனவர்களை போல எல்லாருமே சிதறி ஓடி இருக்கிறார்கள். நீங்க கூலிப்படை கொலைகாரன் தான் ஒரு கொலையை செஞ்ச முன்னாடி அந்த இடத்தை விட்டு தப்பித்து ஓடுவேன். சிஎம் சார் என்னை பழி வாங்க வரையலா ஒத்தைக்கு ஒத்தை வர்றியான்னு மட்டும் தான் கேட்கல, பழி வாங்கணும்னு நினைக்கிறீன்னா அதாங்க, இது சினிமா டைலாகா இல்லையா?
இல்ல பழி வாங்கணும், என்ன பழி வாங்குங்க அப்படின்றாங்க.
ஒரு எளிய ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கிறேன். திரும்பி போவதற்கு மட்டும் அவர் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அந்த இடத்தை எப்படி அவரால் கடக்க முடிகிறது?
இதே லாஜிக்கான கேள்வி அவர் இன்னொன்னு கேட்கிறார் சார். 5 மாவட்டங்கள்ல எதுவுமே ஆகல, கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சு?
அரசுக்கு எதிராக கலவரம் செய்வதற்கு தாவேக்காரர்கள் தயாராக இருங்கள், தவெக கட்சிக்காரர்கள் அரசுக்கு எதிரான கலவரம் செய்வதற்கு தயாராக இருங்கள் என்று மறைமுகமாக அழைப்பு விடுகிறார் ஆதவ் அர்ஜுனா. அதனால விஜய் ஒரு நாளும் அரசியல்ல வந்து அவர் வந்து பொருத்தமற்றவர், அவர் அன்பிட், ஒரு கோழை, ஒரு பிரச்சனை நடக்கிற போது தப்பி ஓடுகிற புறமுதுகு காட்டுகிற ஒரு கோழை தான் விஜய் தவிர.